Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரவா கேக். சுலபமாக வீட்டிலேயே ஓவன் இல்லாமல் குக்கர்லேயே எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்க கேக்குன்னு கேட்கும் போது இந்த மாதிரி ஈஸியாக ரொம்ப ஹெல்த்தியாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. குக்கரில் 30 நிமிடத்தில் சட்டுன்னு ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரவா கேக் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே அளவுகளோட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான ரவா கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரவா கேக் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்கிறேன். சர்க்கரையை வந்து நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பவுடர் பண்ண சர்க்கரையை ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இப்போ சர்க்கரை எடுத்த கப்பாலே ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. எல்லா பொருட்களும் ஒரே மெஷரிங் கப்பால் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். கால் கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்குங்க. இப்போ விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் மூடி அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். இது சேர்த்துதாங்க கேக்கு நல்லா உப்பி வரும். நம்ம இதில் முட்டைலாம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கேக் டின் இருந்தால் அதில் கூட கேக் கலவையை மாற்றிக்கிங்க. இது போல் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி மேலே கொஞ்சமாக கோதுமை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இப்போ கேக் கலவையை பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். இப்போ குக்கரை வந்து 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கர் மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் கேக்கு அடி பிடிக்காமல் வரும். இப்போ கேக் கலவையில் பாதாம் பிஸ்தாலாம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிங்க. இப்போ குக்கர் மூடி போட்டுக்கலாம். விசில் பெல்ட்டு எதுவும் போடாமல் மூடி ஃபிட் பண்ணி 30 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுருக்கேன். இப்போ 30 நிமிஷம் போல் வெந்ததுக்கப்புறம் மூடி ஓப்பன் பண்ணி வெந்துருச்சான்னு செக் பண்ணலாம். இது போல் ஒரு டூத் குச்சி இல்லை இது போல் கம்பி இருந்துச்சுன்னா குத்தி பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் தனியாக கேக் கலவை ஆற வச்சுக்கலாம். ஆறினதுக்கப்புறம் எடுத்துக்கலாங்க. இப்போ சூடு முழுமையாக ஆறினதும் இது போல் ஓரங்களில் கத்தியால் எடுத்து விட்டுக்குங்க. இப்போ எடுத்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுடைய கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. குழந்தைங்க கேக்குன்னு கேட்கும்போது இந்த மாதிரி வீட்டிலே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க.
எடுத்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கையில் எடுக்கும்போது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம சேர்த்த அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த கேக் அளவு நம்ம கேக் டின்னில் வேக வச்சுருந்தா இன்னும் சூப்பராக வந்திருக்குங்க. இது ஒரு சின்ன பாத்திரத்தில் வேக வச்சதுனால இந்த மாதிரி இருக்குங்க ஷேப்பு. இந்த ரவா கேக் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.